என்ன சொல்ற?
எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்றேன் தாத்தா.
என்ன உண்மை?
ஒரு நிமிஷம் இருங்க, கதவை சாத்திட்டு வரேன். தாத்தா, பல வருஷங்களா நீங்க, பாட்டி, அப்பா 3 பேருமா சேர்ந்து மறைச்சு வச்சிருக்கிற உண்மை எனக்கு தெரியும் தாத்தா. அப்பாவுக்கு 2 ஒய்ஃப், அதுல அம்மா second wife, first wife Anu. இந்த உண்மை எனக்கும் ஸ்ரீநிதிக்கும் தெரியும் தாத்தா.
டேய் கார்த்தி, உங்க அப்பா ரொம்ப நல்லவர்ரா. உண்மையில நடந்தது என்னன்னா,
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும் தாத்தா.
கார்த்தி,
அனு ஆண்டி இறந்துட்டாங்கன்னு நினைச்சு நீங்க அப்பாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தி இருக்கீங்க. உங்க வார்த்தையை தட்ட முடியாம அப்பாவும் அம்மா கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இறந்துட்டு தான் நினைச்ச அனு ஆண்டி உயிரோட இருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. அப்பா வேற வழி இல்லாம அனு ஆண்டியோடவும் அம்மாவோடவும் தனித்தனி வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காரு. இதுல அப்பாவோட தப்பு ஒண்ணுமே இல்லைன்னு எனக்கு புரியுது தாத்தா.
மஞ்சு, இந்த வாட்ச் சூப்பரா இருக்கு, எங்கடி வாங்குன?
இது எங்க டாடியோட வாட்ச்.
எங்க டாடி உங்க வாட்ச்?
ஏன் பிரியா?
அது எங்க போச்சுன்னு எனக்கு தெரியணும்.
ஹே பிரியா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் தாண்டி. நான் என்ன மற்றவங்க மாதிரி தயிர் சாதம் கொண்டு வருவேன்னு நினச்சியா?
என்னடி பிரியா, இது வரைக்கும் இந்த மாதிரி நீ லஞ்ச் கொண்டு வந்ததே இல்லையே, என்ன மேஜிக்?
மேஜிக் எல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என் டேடியோட ப்ரிப்பரேஷன் அதான்.
ஓ அப்படியா?
என் டேடி பெரிய பிஸ்னஸ் மேன் தான். ஆனால் எனக்குன்னா என்ன வேணாலும் செய்வார். இப்படி ஒரு டேடி யாருக்கும் அமைய மாட்டாங்க. அப்படி அமையணும்னா நல்ல மனசு இருக்கணும். மற்றவங்கள பார்த்து அப்படியே பொறாமையில வெந்து சாகக்கூடாது. என்னடி சொல்றீங்க?
கரெக்டா சொன்னடி.
ஏய் என்னடி? ஏய்
எனக்கு பசிக்கலடி.
பாத்தியா பிரியா?
கார்த்தி, எல்லா தப்பும் நான் பண்ணதுதான்டா. நான் தான் ராஜாராமுக்கு நல்லது பண்றதா நினைச்சு அவசரப்பட்டு ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். இப்ப அந்த பாவத்தை ராஜாராம் தலைமையில சுமந்து படாத பாடுபடுறான்.
அத சும்மா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்டா. ஏ கார்த்தி, நான் பாவிடா, நான் பாவி.
தாத்தா அழாதீங்க தாத்தா, அழாதீங்க.
இல்லடா, ராஜாராம அம்மாவுக்கு இருந்த புத்தி எனக்கு இல்லாம போச்சே.
தாத்தா, எனக்கும் ஸ்ரீநிதி கல்யாணம் நடந்தா அப்பா மாட்டிப்பாரோன்னு நினைச்சுதான் ஸ்ரீநிதி அம்மாவை என்னையும் வெறுக்கிற மாதிரி நடிச்சிருக்கா. இதெல்லாம் எனக்கே இப்பதான் தெரியும் தாத்தா. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு தீர்மானம் பண்ணிட்டேன் தாத்தா. அப்பா லைஃப்ல நிம்மதியும் சந்தோஷமும் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேரேஜ்
கார்த்தி, உன் அப்பா லைஃப்ல இனிமே நிம்மதியும் சந்தோஷமும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லப்பா.
இருக்குது தாத்தா. அனு ஆண்டியும் அம்மாவும் அப்பாவை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம கோச்சுக்கிட்டு தனியா வாழ்ற கோமதி பாட்டியும் அப்பா புரிஞ்சுக்கிற நாள் கூடி சீக்கிரம் வரதான் தாத்தா போகுது. நாமெல்லாம் ஒற்றுமையா இருந்தா நிச்சயமா சாத்தியமாக்க முடியும் தாத்தா.
சரிடா கார்த்தி, உன் நம்பிக்கையாவது ஜெயிக்கட்டும். நானும் சிவகாமி அதுக்கு உறுதுணையா இருப்போம்.
தாத்தா ரொம்ப thanks தாத்தா.
பரவாயில்லடா,
தாத்தா, நாம் நினைச்சது நடக்கிற வரைக்கும் எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிறது அப்பா கூட தெரிய வேண்டாம்.
don't worry. நீ அதே மாதிரி யாருக்கிட்டையும் சொல்லாத. உன் அம்மாவுக்கும் பிரியாவுக்கும் தெரிய வேண்டாம், ஜாக்கிரதை. ஓகே?
சரிங்க தாத்தா.
ம்.
பிரியா, ஏய் என்னாச்சு, ஏன் அலற?
அண்ணா,
பிரியா?
ஏ பிரியா, ஏய் ஏன்டா அழுவுற? கண்ணை தொடச்சுக்கோ. ஏ அழாதம்மா.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
என்ன கார்த்தி, கதவை சாத்தும் போது தாப்பா போட மறந்துட்டியா?
ஆமா தாத்தா. பிரியா, நம்ம அப்பா ரொம்ப நல்லவர். அவர் எந்த தப்புமே பண்ணல. நீ அவர் நினைச்சு பெருமை தான் படணும்.
இல்லைண்ணா, மஞ்சு என் சிஸ்டர்னு தெரியாம நான் நிறைய இன்சல்ட் பண்ணிட்டேன் அவளை. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாத பிரியா, மஞ்சுக்கு உண்மை தெரிஞ்சு நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல வாழ ஆரம்பிக்கும் போது எல்லாத்துக்கும் சேர்த்து நீ மன்னிப்பு கேட்டுரு.
அதெல்லாம் நடக்குமாண்ணா?
நிச்சயமா நடக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்பாக்காக இதை நடத்தி காட்டி ஆகணும் பிரியா.
ஸ்ருதி, என்னம்மா ரெடியா இல்லையா? அப்பா வந்தா திட்ட போறாரு, சீக்கிரமா வாடி.
தோ வந்துட்டேமா. ரெடி ஆயிட்டேன், போதுமா? ம்.
நான் திட்டுவேன்னு தெரியுது இல்ல, நேரத்தோட ரெடியா இருக்கிறதுக்கு என்னவா?
அப்பா, டைம் 9 o'clock தானே ஆகுது. அவங்க வீட்டுக்கு 10 o'clock தானே போகணும்னு சொன்னீங்க. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
எதுக்கும் கொஞ்சம் முன்னாடி புறப்படுறதுல தப்பு இல்லம்மா. டிராஃபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டோம்னா 10 மணி இல்லை, அப்புறம் 11 மணி கூட போய் சேர முடியாது. ராஜாராமனும் என்ன மாதிரி ஒரு பெரிய பிசினஸ் மேன், எங்களுக்கெல்லாம் நேரம் தான் பணம். பங்க்சுவாலிட்டியை கீப் அப் பண்ணணும்.
நாங்க எப்போ கிளம்பியாச்சு, நீங்க தான் இப்ப பேசிட்டு இருக்கீங்க.
நான் சொல்றதை எனக்கே திருப்பி சொல்றியா நீ? சரி வா கிளம்பலாம்.
ஸ்ருதி, பூ பழமெல்லாம் எடுத்துக்கம்மா.
இந்தாங்கம்மா.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ போலாம். கொஞ்சம் நில்லுங்களேன்.
என்னது புறப்படும் போதே அபசகுணமா?
அபசகுணம்தான், 3 பேரா போறமே.
இப்போ என்ன 3 பேரா போனா உள்ள விட மாட்டாங்களா?
அதுக்கு இல்லைங்க, நல்ல காரியத்துக்கு போகும்போது 3 பேரா போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இது இப்பதான் உன் புத்தியில உரைச்சதா?
இல்லப்பா, அண்ணனும் நம்ம கூட வருவான். 4 பேரா போலான்னு நினைச்சோம், அவனை காணோம்.
அவனை நான் தான் வேலை விஷயமா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சேன்.
அப்போ நம்ம இன்னொரு நாள் போலாங்களே. ராஜாராமா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்களேன்.
என்ன விளையாடுறியா? முன்ன பொண்ணு பார்க்க போறதை கேன்சல் பண்ணி தான் ஏகப்பட்ட குழப்பம். இப்போ இதையும் கேன்சல் பண்ணா ராஜாராமன் என்னை மனுஷனாவே மதிக்க மாட்டார்.
இருந்தாலும் 3 பேரா போறது,
இங்க பாரு, இப்போ நம்ம கல்யாணம் நிச்சயம் பண்ண போல, சும்மா அங்க போய் பார்த்து பேசிட்டு வர்றதுக்கு தான் போறோம். அதுக்கு 3 பேரா போறதுல ஒன்றும் தப்பு இல்லைம்மா. என்ன இன்னும் சமாதானம் ஆகலையா? ஒன்று செய்வோம், போற வழியில ரோட்ல யாரையாவது பார்த்து கார்ல ஏத்திட்டு 4 பேரா போவோம். இல்லை என்ன ஒன்று செய்யலாம், நான் வீட்டிலேயே இருக்கேன், நீங்க 2 பேரும் போய் பேசிட்டு வாங்க.
அப்பா
அப்போ கிளம்புங்க போலாம்.
வாங்கம்மா போலாம்.
ம், எல்லாம் நல்லபடியா நடக்கும், வாங்க.
நல்ல வேளை அண்ணனே வந்தாச்சு.
என்ன எல்லாரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
நிவேதா வீட்டுக்கு தான்.
3 பேரா போறமேன்னு மனசு உறுத்திட்டே இருந்தது. நல்ல காலம் நீயே வந்துட்ட. சீக்கிரம் புறப்படு.
சரிம்மா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
எல்லாம் இது போதும், முதல்ல நீ வண்டியில வந்து உட்காரு.
சரிப்பா, இப்போ வந்துடுறேன்.
சரி, பைக்கை உள்ள விட்டு வா. வா சீக்கிரம். ஆ, நீ உட்காருமா.
சீக்கிரம் வா.
இந்தா வந்துட்டேன்.
மஞ்சு, இங்க வா. ஏய் மஞ்சு,
என்ன
என்னடி இது? புக்க படிச்சுட்டு இங்க சோஃபா மேலே வச்சுட்டு போயிருக்க. அவங்க வர நேரத்துல இதெல்லாம் என்னடி நினைப்பாங்க நம்மள பத்தி?
அடி ஏங்கப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு உன் பில்டப் தாங்க முடியலடி.
ஏய்
ஏய் வேணாம் நிவேதா, நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். ஏய் வேணாம் ப்ளீஸ். ஏய் நிவேதா வேண்டாம் விட்டுரு. ஏய் வேணாம்.
என்னங்கடி இது? அவங்க வர நேரத்துல குழந்தைங்க மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க.
பாருமா, புக்கு சோஃபா மேல வச்சது தப்பா, அதுக்கு போய் என்ன அடிக்க வரா.
நிவேதா நீ பேசுறியா? என்ன பண்ணான்னு தெரியுமா? பவுடர் போட்டுக்கிறேன்னு சொல்லி இத கிச்சன்ல வச்சுட்டு வந்திருக்கா.
என்ன அனு, எல்லாம் ரெடியா?
ஆ ரெடிங்க.
மணி 10 ஆகுது. ராஜ்மோகன் சொன்ன டயத்துக்கு வந்துருவாரு.
நாங்க எல்லாம் ரெடிங்க.
சந்தோஷ் எங்க? சந்தோஷ், அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா போலாம்.
ஏய் இந்தா அது உள்ளவே. வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க வணக்கம்.
வாங்க வசந்தி.
வணக்கம்.
எப்படி இருக்க ஸ்ருதி?
வாங்க வாங்க சார்.
வா.
ஆ வணக்கம்.
Hello uncle.
Hello.
என்ன அங்கிள், எப்படி இருக்கீங்க?
ஃபைன்மா.
வாங்க
வாங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
வாங்க அங்கிள்.
ஹாய்.
ஹாய்.
நாம பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நான் உங்ககிட்டயும் சாருகிட்டையும் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். போன தடவை நிச்சயதார்த்தத்துக்கு நாளெல்லாம் பார்த்துட்டு கடைசி நேரத்தில் அதை நான் கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ இருந்த சூழ்நிலை அப்படி இருந்தாலும் அது உங்களுக்கெல்லாம் ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். அதுக்காக நீங்கள் முதல்ல என்னை மன்னிக்கணும்.
ராஜ்மோகன், அதெல்லாம் நாங்கள் எப்போ மறந்துட்டோம். நீங்களும் மறந்துடுங்க. இனிமே நடக்க வேண்டியதை பேசுவோம்.
இருந்தாலும் என் மனசை உறுத்திக்கிட்டு இருக்கிற விஷயம் அது. மன்னிப்பு கேட்டால் தான் மறக்க முடியும். ப்ளீஸ்.
சரி, மன்னிச்சாச்சு.
தம்பி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இப்போதைக்கு நிவேதாவை லவ் பண்ணிட்டு இருக்காரு.
சும்மா இருடி.
வசந்தி, அவளையே அதட்டுற?
சும்மா இருமா.
அவ உண்மையை தானே சொன்னா.
நிவேதா, எல்லாருக்கும் போய் காஃபி எடுத்துட்டு வாடா. மஞ்சு போய் ஹெல்ப் பண்ணு.
சரிம்மா.
ஏன் சார், பையனையும் உங்க டெக்ஸ்டைல் பிசினஸ்லயே ட்ரெயின் பண்ணலாமே.
எனக்கும் அந்த எண்ணம் தான். எங்க அப்பா தாத்தா காலத்துலேருந்து இந்த பிசினஸை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவனுக்கு அதுல இஷ்டம் இல்லையே.
அங்கிள், மனசுக்கு பிடிக்காத தொழிலை வலுக்கட்டாயமா எப்படி பண்ண முடியும்?
உண்மைதான்ப்பா. எந்த தொழில் செய்யறோங்கிறது முக்கியம் இல்ல. செய்யற தொழில் நமக்கு பிடிச்ச தொழிலா இருக்கணும். அந்த தொழிலை நியாயமா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம செய்யணும்.
<laughs>
தேங்க்ஸ்மா.
Thank you.
Coffee பிரமாதமா இருக்கு. அப்படியே கல்யாண பேச்சையும் பிரமாதமா ஆரம்பிப்போமா?
கண்டிப்பா. பொண்ணை பெத்தவன் நான், அதனால நானே ஆரம்பிக்கிறேன். எங்க பொண்ணு நிவேதாவை உங்க பையன் ஆதித்யாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம். நீங்க என்ன சொல்றீங்க?
எங்களுக்கும் இந்த சம்பந்தத்துல பரிபூர்ண சம்மதம் தான்.
சரி, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
எனக்கு என்னமோ அடுத்த முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணத்தை வச்சுக்கிட்டா நல்லதுன்னு தோணுது.
ஏன் ரொம்ப நாள் தள்ளி போட்டா ஆதித்யாவும் நிவேதாவும் திருட்டுத்தனமா ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பான்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்ல, நிவேதா நிச்சயமா அப்படிலாம் செய்ய மாட்டா.
என் பையனை பத்தி அந்த மாதிரி எல்லாம் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது.
என்னப்பா இது? அவங்க பொண்ணை விட்டு கொடுக்காம அவங்க பேசுறாங்க, ஆனா நீங்க காட்டி கொடுக்குறீங்களே.
உண்மையை மறைச்சு பேசி எனக்கு பழக்கம் இல்லம்மா.
அனு, கல்யாணத்தை உடனே நடத்தணும்னு ஏன் அவசரப்படுத்துறீங்க?
கோவில்ல கடத்தெருவுல என்ன பாக்குறவங்க எல்லாம் அனு உன் பொண்ணு கல்யாணம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லி அலுத்து போயிடுச்சு. அதனாலதாங்க இந்த கல்யாணத்தை உடனே நடத்தி ஆகணும்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்யாண பேச்சு ஆரம்பமானாலே ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்து தடைப்பட்டு போகுது. இப்பவும் அந்த மாதிரி ஏதாவது நடந்துடுமோன்னு மனசுக்குள்ள ஒரு பயம். கல்யாணத்தை உடனே நடத்தணும்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம்.
நீங்க பயப்படவே வேண்டாமா, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு நான் கேரண்டி. என்கிட்ட எவ்வளோ குறைகள் இருக்கலாம், ஆனா கொடுத்த வாக்க நான் என்னைக்கும் எந்த சந்தர்ப்பத்திலையும் மீறினதில்லை. இனிமே நான் மீற மாட்டேன். என்னை நீங்க நம்பலாம்.
இந்த ஒரு வார்த்தை போதும் சார் எங்களுக்கு.
ஆனா கல்யாணத்தை உடனே என்னால் நடத்த முடியாது. எனக்கு ஒரு 6 மாசம் டைம் தேவைப்படுது.
6 மாசமா அப்பாவுக்கு இன்னொரு ஒய்ஃப் இருக்கிற உண்மை தெரிஞ்சிடுமோன்னு இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறாங்களோ? எக்ஸ்கியூஸ் மீ, ஏன் இந்த கல்யாணத்தை 6 மாசம் தள்ளி போடுறீங்க? என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?